மிதுன ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது? உழைப்பால் உயரும் ஆண்டாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு, கண்டிப்பா உழைச்சுதான் ஆகணும். உங்களுக்கு 9ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல உண்மையிலே அதிர்ஷ்டங்கள் இருக்கு, புதையல் அடிக்கும் யோகம் இருக்குன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல குரு உச்சம் அடைய போறாரு வருகின்ற ஜூலை மாதத்துல. இந்த ஜூலை மாதம்ன்றது உங்களுக்கு வந்து ரொம்பவே ராஜகிரக யோகமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா முதல் பாதி நீங்க கொஞ்சம் உங்களே நீங்க மெழுகு ஏத்திக்கணும். அதாவது இந்த ஆண்டு தொடக்கம் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி சஸ்பென்ஸ் நிறைந்ததா இருக்கும், அமானுஷ்யங்கள் நிறைந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு ரகசியத்தை நீங்க வந்து ஆராய்ச்சி பண்ற மாதிரிதான் இருக்கும். 8ஆம் இடத்துல பஞ்சகிரக கூட்டணிகள், அதுல உங்களுடைய ராசி அதிபதியும் இருக்கிறாரு, உங்களுக்கு 12க்கும் 5க்கும் அதிபதியான சுக்கிரனும் இருக்கிறாரு, உங்களுக்கு 3ஆம் அதிபதியான சூரியனும் இருக்கிறாரு, உங்க 6ஆம் அதிபதியான செவ்வாய். இவங்க எல்லாருமே வந்து அங்க கன்ஜெக்ஷன் அடையறாங்கன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வித குழப்பம் இருக்கும். நிறைய பேருக்கு ஆன்மீக சிந்தனை அதிகமா ஏற்படும். நம்ம என்ன பண்ணலாம், அடுத்தது எந்த மாதிரியான ஆன்மீக முன்னேற்றத்தை கையாளலாம், நம்ம மெடிடேஷன் பண்ணலாமா, இல்ல இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாமா, இல்ல நம்ம சயின்ஸை பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில எதுலெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கோ அதுல நீங்க வந்து ரொம்ப டீப் திங்கிங் போவீங்க. அதை பத்தியான ஆராய்ச்சியே அதிகமா செய்வீங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ ஒரு புரிதல் இருக்கும், யாரை நம்பலாம் யாரை நம்ப கூடாது, எந்த இடத்துல நம்ம விட்டு கொடுத்து போகணும், எந்த இடத்துல நம்ம வந்து நமக்காக நிக்கணும்ன்ற புரிதல் நல்லாவே இருக்கு. அதுவும் இல்லாம மார்ச் ஏப்ரல் மாதத்துல உங்க ராசி அதிபதி புதன் வக்ரம் அடைகிறாரு. வக்ரம் அடைந்து திரும்பவும் முன்னாடி பின்னாடின்னு போயிட்டே இருக்காரு அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் முக்கியமா ஐடி ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு அந்த மார்ச் மந்த்ல உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் வரப்போகுது. இந்த பிப்ரவரி மார்ச் மந்த்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத சேஞ்சஸ் உங்களுக்கு வரப்போகுது. அதே மாதிரி படிக்கும் மாணவர்களுக்கும் சரி, உங்களுடைய நீங்க இத்தனை நாள் நீங்க வேற ஒரு கோர்ஸ் படிக்கலாம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, ஹையர் ஸ்டடிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நீங்க இப்ப வேற ஒரு ஹையர் ஸ்டடிஸ்ல வேற ஒரு கோர்ஸ் எடுக்கலாம், இது நமக்கு வந்து ஃபியூச்சருக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க அப்ப சேஞ்ச் ஓவர் கொண்டு வருவீங்க. படிக்கும் மாணவர்களுக்கும் சரி, அதே மாதிரி வேலை தொழில இருக்கவங்களும் சரி, வீட்டுல இருக்கிற லேடிஸ்க்குமே சரி, இந்த காலகட்டம் ரொம்பவே மாற்றங்கள் அதிகமா இருக்கும். முக்கியமா இந்த பிப்ரவரி மார்ச் மாசத்துல. அதாவது என்னன்னா ரொம்ப கவனமா இருந்துக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம், ஏப்ரல் மே வரைக்குமே மிதுன ராசினர் ரொம்பவே கவனமா இருக்கணும். ஏன்னா அடுத்தடுத்த டிரான்சிட்ஸ் எதுவுமே வந்து உங்களுக்கு அவ்வளவு ஃபேவரபிளா இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா கும்ப ராசியில போய் ராகுவோட இருக்கிறாரு. அப்புறம் வக்ரம் அடைஞ்சு திரும்ப மகரத்துக்கு நுழையிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கிறோம் செவ்வாய் வந்து திரும்ப 9ஆம் இடத்துல ராகுவோட சேர்றாரு. இப்படின்னு போயிட்டே இருக்குன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் மந்த்ல இருந்து ஒரு குழப்பம் இருக்கும் ஏப்ரல் மந்த் வரைக்கும். ஆனா உங்களுக்கு ஏப்ரல் மேல இருந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா ஏப்ரல் மே மந்த்ன்றது சொல்றேன்னா, ஏப்ரல் 30ஆம் தேதி வந்து புதன் ஆதித்ய யோகம் அடையுது. அதே மாதிரி புதன் வந்து அதுக்கு முன்னாடி சனியோட இணைவு பெறாருன்னு பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பூர்வீக நிலம் அமையறதுக்கான அமைப்புகள் இருக்கு. பூர்வீக இடத்தை விற்கிறதுக்கோ வாங்குறதுக்கோ இல்ல அதை புதுப்பிக்கிறதுக்கோ அந்த நிலத்தை வந்து உங்க பேர்ல மாத்திக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் லேண்ட் வாங்குறதுக்கு, லேண்ட் இன்வெஸ்ட் பண்றதுக்கான காலகட்டமா இருக்குது. சரிங்களா? சோ ஏப்ரல் மாசம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை எல்லாமே நல்லா இருக்குது. ஜூன் ஜூலைலயும் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் நிறைய பேர் வாங்குறதுக்கான இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கும். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் வந்து நல்லாவே வாங்குவீங்க. இந்த காலகட்டமும் சரி, வீடு கட்டுறதுக்கோ இல்ல லேண்ட் வாங்குறதுக்கோ ரொம்பவே நல்ல காலகட்டமா இருக்குது. நிறைய பேருக்கு வந்து புது ஃப்ரெண்ட்ஸ் அமைவாங்க. அவங்க மூலமா உங்களுடைய வேலையிலயும் சரி, இல்ல உங்க தொழில் பண்றீங்கன்னா தொழில் பண்ற இடத்துலயும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்ற பாதையா இருக்கு. அதாவது உங்க ப்ரொஃபஷன் வைஸ் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா ஏப்ரல் மே மந்த்ல உங்களுக்கு அது ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப காலமா நான் குழந்தைக்காக காத்துட்டு இருக்கேன், ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், ஆனா இன்னும் எனக்கு குழந்தை அமையலன்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மே மாத காலத்துல உங்களுக்கு பேபி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்சஸ் நல்லாவே இருக்கு. அதே மாதிரி ஜூன் மாதத்துக்குல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம்ன்றது ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதாவது இத்தனை நாள் உங்க ராசியிலே அமர்ந்த குரு உங்களுக்கு 2ஆம் இடத்துல உச்சம் அடையிறாருன்னும் போது பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்துல குதூகலம் சந்தோஷம் நல்லாவே இருக்கும். இந்த ஜூலை டு அக்டோபர் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்ல காலகட்டமா இருக்கு. பல பேர் வந்து குடும்பத்தோட நிறைய டிராவல் பண்றது, இல்ல சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது, குடும்பத்தோட அந்யோன்யமா இருக்கிறதுன்றது மிதுன ராசியினருக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஜூலை டு அக்டோபர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் ரொம்ப நல்லா இருக்குது. அரசு வழியில உங்களுக்கு ஒரு நல்ல உதவிகள் கிடைக்கும். உங்க தொழில் வியாபாரத்துல நல்ல லாபத்தை எடுப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி இருந்துட்டு இருக்காரு, உங்களுக்கு 2ஆம் இடத்துல குரு உச்சம் அடைகிறாரு. அங்கிருந்து சனி பார்வை இருக்குன்னும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தொழில் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதனால உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம்ன்றது ரொம்ப நல்லா இருக்கு. குடும்பம் குதூகலமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. அது அடுத்ததான் நவம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, அதாவது நவம்பர் மாதத்துல குரு அதிசாரமா பெயர்ச்சி அடைந்து சிம்ம ராசிக்குள்ள நுழையிறாரு. இத்தனை நாள் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்தவர் இப்ப 3ஆம் இடத்துல நுழையிறாரு. அங்க கேதுவோட கன்ஜெக்ஷன் அடைகிறாரு.
குரு வந்து கேது சார நட்சத்திரத்துல மக நட்சத்திரத்துல இருப்பாரு. அங்க கேதுவோட கன்ஜெக்ஷன் அடைகிறாரு. கேதுவும் அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்குன்றதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எடுக்கும் முடிவுல திடீர் மாற்றம், தடுமாற்றம் ஏற்படக்கூடும். புது முயற்சிகள்ல ஒரு தடுமாற்றம் ஏற்படக்கூடும். அதனால அந்த டைம்ல வந்து நீங்க புதுசா எதுவும் ஸ்டார்ட் பண்ணணும்னு யோசிக்காதீங்க, அப்ப பிளான் பண்ணிக்காதீங்க. இது உங்களுக்கு வந்து ரொம்பவே முன்னாடி அக்டோபர் 10 மாசத்துக்கு முன்னாடி நான் சொல்லியாச்சு, நவம்பர்ல வந்து உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் வரப்போகுது, அது உங்களுக்கு ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கலாம். அதனால அந்த காலகட்டத்துல நீங்க புதுசா முயற்சி எடுக்க வேணான்றது நான் உங்களுக்கு 10 மாசத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. சோ அதே மாதிரி உங்களுக்கு கூட பிறந்தவங்க கூட நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அவங்க கூட உங்களுக்கு ஒரு சலசலப்போ பிரச்சனையோ உண்டாகக்கூடிய வாய்ப்புகள்ல இருக்கக்கூடும். அதே மாதிரி உங்களுடைய நெய்பர்ஸ் கிட்டயும் சரி நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருந்துக்கணும். அந்த டைம் பீரியட்ல வந்து நீங்க நெய்பர்ஸ் கிட்டயும் சரி உங்களுடைய கூட பிறந்தவங்க கிட்டயும் சரி கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது. ஒண்ணு அவங்க கூட பிரச்சனை ஏற்படும், இல்ல அவங்க கிட்ட நீங்க ஏமாந்து போயிருப்பீங்க. ஆக மொத்தத்துல அவங்களால உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குன்றது உறுதி. அதனால அதுவும் கூட பிறந்தவங்கன்றது உங்களுடைய younger brothers and sisters. So இந்த காலகட்டம் நீங்க கொஞ்சம் கான்சியஸா கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது. உங்களுக்கு எந்த மாதிரியான வழிபாடு பண்ணா எப்படி இருக்கும்ன்றது நாம இப்ப பார்க்கலாமா? அதாவது மிதுன ராசிக்கு ஒரு கிரகமே புதன் தான். புதன்ன்றது விஷ்ணு வழிபாடு மேற்கொள்ளும் போது ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும். அதாவது மகாவிஷ்ணுவுக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு பண்ணணுங்க. அப்படி வழிபாடு பண்ணிட்டு வந்தோம்னாலே உங்களுடைய ஆன்மீக பலம் கூடும் தான் சொல்லலாம். உங்களுடைய அதிகாரம் திரும்பவும் மேலோங்கும். அதே மாதிரி உங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி இருக்கிறாருன்னும் போது பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வேலையில ஒரு தடுமாற்றம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து ஏழை எளியவர்களுக்கு, முக்கியமா துப்புரவு தொழிலாளருக்கு, இவங்களுக்கு வந்து உங்களால முடிந்த தொண்டு உதவிகளை செய்யுங்க. நீங்க வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கறதோ இல்ல, ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா சனிக்காக நீங்க பரிகாரம் பண்றீங்க, துப்புரவு தொழிலாளர்களுக்கு நீங்க உதவி செய்யறீங்கன்னா செருப்பு குடை இதெல்லாம் தானமா கொடுக்கறது ரொம்பவே நல்லது. சாப்பாடு கூட அடுத்ததுதாங்க. ஏன்னா உங்களோட வேலை தொழிலுக்காக நீங்க வந்து பரிகாரம் பண்ணும்போது அவங்க வேலை தொழிலுக்கு எது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், துப்புரவு பணியாளர்கள்ன்றது பாத்தீங்கன்னா அவங்க வெயில்லயும் வேலை செய்வாங்க, மழை காலத்துலயும் வேலை செய்வாங்க. அப்ப அவங்களுக்கு கொடை கண்டிப்பா தேவைப்படுது. அடுத்ததா வந்து செருப்பு கண்டிப்பா தேவைப்படுது. சோ செருப்பு கொடை எல்லாம் வாங்கி கொடுத்து உங்களால முடிந்த தொண்டு உதவிகளை செய்யுங்க. இது வந்து உங்களுக்கு கண்டிப்பா தொழில், வியாபாரம், வேலையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கும் உங்க டீம்ல இருக்கிறவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனையா, சரியா சுமூகமா இல்லையா, உங்க டீம்ல இருக்கிறவங்க உங்க பேச்ச கேட்கலையா, அப்ப நீங்க வந்து துப்புரவு தொழிலாளர்களுக்கு உங்களால முடிந்த உதவிகள், அதாவது துணி தானமா கொடுக்கறதோ இல்ல சாதம் தானமா கொடுக்கறதோ செருப்பு கூட வாங்கி கொடுக்கறதோ உங்களுக்கு ஒரு வேலை தொழில முன்னேற்றம் கொடுக்கணும். உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க உங்களுக்கு சுமூகமா உங்க கூட வேலை செய்யணும், அவங்க உங்க கூட ஒத்துழைக்கணும்ன்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி உணவு தானம் உடை தானம் கொடுக்கும் போது உங்களுக்கு அதுல இருக்கிற அந்த பிரச்சனைகள் விலகுதுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மலர்களால் அர்ச்சனை செய்யணும். குரு வழிபாட்டுக்கு மலர்களால் அர்ச்சனை பண்ணணும். உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் இன்னும் மேம்படணும்னா நீங்க குரு வழிபாடு பண்ணலாங்க. வியாழக்கிழமை தோறும் உங்களுக்கு எந்தவித குரு வழிபாடு நம்பிக்கை இருக்குதோ அதை நீங்க வழிபாடு பண்ணலாம். ஏன்னா சில பேருக்கு சாய்பாபா வழிபாடு ரொம்பவே நம்பிக்கையா இருக்கும். சில பேர் சித்தர் வழிபாடு பண்ணுவாங்க. இல்ல எனக்கு ஆன்மீகத்து மேலேயே பெருசா நாட்டம் இல்ல, என்னோட மாஸ்டர்ஸ் யாருன்னா இருக்காங்க, அவங்க இப்ப வந்து நிறைய எனக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்தவங்க அப்படின்னும் போது அப்ப அவங்கள நீங்க குருவா ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு முடிந்த தொண்டு உதவிகளை நீங்க செய்யும் போது உங்களுக்கு அந்த பொருளாதார முன்னேற்றம்ன்றது ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த காலகட்டத்துல எவ்வளவு கவனமா இருந்துக்கணும்ன்றதுதான். அதாவது ஜனவரி மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல பஞ்சகிரக யோகம்ன்றது இருக்கு. இது திடீர் மாற்றங்கள் ஏற்படும். ரகசிய முதலீடுகள்ல ரொம்பவே கவனமா இருந்துக்கணும். அதாவது ஷேர் மார்க்கெட்ல நீங்க வந்து ரொம்பவே கவனமா இருந்திருக்கணும். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டா நீங்க ஏதாவது ஒண்ணுத்த தொடங்க போறீங்க, மியூச்சுவல் ஃபண்டு பாலிசி ஏதாவது எடுக்க போறீங்கன்னா அதுல எல்லாம் ரொம்பவே கவனமா இருந்துக்கணும். அடுத்ததா மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது பிப்ரவரி மார்ச் வரைக்கும் நான் உங்களுக்கு கவனமா இருக்கணும்னு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா. சோ மார்ச் மாதத்துலயும் சரி உங்களோட வேலை தொழில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதுல நீங்க முக்கியமா தகவல் தொடர்பு விஷயத்துல நீங்க கவனமா இருந்துக்கணும். அடுத்ததா ஜூலை 2ஆம் தேதி வந்து உங்களுக்கு குரு பெயர்ச்சி அடையிறதுனால ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கு. இது உங்களுக்கு குட் நியூஸ் தானே. உங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கு, குடும்பம் குதூகலமா இருக்கு, குடும்பத்துல நல்ல சப்போர்ட் இருக்கு. அதாவது கடந்த 2-3 ஆண்டுகளா உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை, ஏதாவது மன கஷ்டம், மன குறைபாடு ஏதாவது ஏற்பட்டு இருந்தா கூட அதெல்லாம் மறக்கும் அளவுக்கு உங்களுக்கு இப்ப குடும்பத்துல நல்ல சந்தோஷமான அமைப்பா தான் இருக்கும். குடும்பத்துல கண்டிப்பா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. ஓகேங்களா? அடுத்தது செப்டம்பர் மாசம். செப்டம்பர் மாசத்துல வந்து சுக்கிரன் வந்து துலாம் ராசியில ஆட்சி பெறும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிள்ளைகள் மூலமா மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவம் நடைபெறும். அதே மாதிரி கலைத்துறையில யாரெல்லாம் இருக்கீங்களோ, மியூசிக்கலா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், இல்ல ஸ்டடீஸ்லயும் சரி, உங்களுக்கு அந்த செப்டம்பர் மாசத்துல நல்ல வெற்றி தரும் மாதமா இருக்குது. ஆக மிதுன ராசியினருக்கு முதல் பாதி திடீர் மாற்றமும் சஸ்பென்ஸாவும் இருந்தாலும் சரி, பிற்பாதியில உங்களுக்கு ரொம்பவே யோகமா இருக்கு. நவம்பர் மாசம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். மத்தபடி உங்களுக்கு ஜூலை மாசத்துல இருந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. முதல் பாதியில மட்டும் நீங்க வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான குழப்பம் இருந்தாலும் சரி, நீங்க அமைதியா இருந்து கடந்து போறதுதான் நல்லது. இதை பத்தி நீங்க பேசி விவாதம் பண்ணும்போது அது உங்களுக்கே தான் திரும்பும், உங்களுக்கு எதிராக தான் திரும்பும். அதனால முதல் பாதியில உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க.
பிற்பாதியில அதற்கான யோகம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தான் சொல்லும். அதே மாதிரி வீடு வாங்கணும்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே சரி, இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுக்கு வீடு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க.